வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் ராசிபலன் மற்றும் நட்சத்திர பலன்கள் வழங்கி வருகிறோம். அதன்படி இன்று குரோதி வருடம் தை மாதம் 26ஆம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 8/2/2025. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க பெருமாளுக்கு விரதம் இருக்கலாம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 7:30 8:30 வரையும், பிறகு மாலை 4:30 5:30 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை 10:30 11:30 வரையும், பிறகு இன்று இரவு 9:30 10:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும். குளிகை நேரம் இன்று காலை மணி 6 மணி முதல் 7:30 மணி வரையும். இன்றைய யமகண்டம் 1:30 3 மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:35 நிகழும். இன்றைய திதி இன்று இரவு 9:55 வரை ஏகாதசி திதி, அதன் பிறகு துவாதசி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு 7:47 வரை மிருகசீரிட நட்சத்திரமும், அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை 10:41 வரை வணிசை கரணம், அதன் பிறகு இரவு 9:55 வரை பத்திரை கரணம், அதன் பிறகு பவகரணம். இன்றைய யோகம் இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று இரவு 7:47 வரை விசாக நட்சத்திரமும், அதன் பிறகு அனுஷ நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகளில் ஈடுபடாமலும் புதிய பொருட்கள் எதுவும் வாங்குவதை தவிர்த்தாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காது. அதற்காக மாமூலாக நீங்கள் என்ன வேலை செய்தீங்களோ செய்த வேலையை செய்த வண்ணம் அப்படியே தொடர்ந்து செய்யலாம். அதில் எந்த விதமான பாதிப்போ தடையோ நேராது. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலனை பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய திறமையை நிரூபணம் செய்வதற்கான புதிய சந்தர்ப்பம் இன்னைக்கு வாய்க்கும். அதன்படி மாபெரும் கடினமான வேலையாக இருந்தாலும் அந்த வேலையில் நீங்கள் வெற்றி பெறுவது என்பது உறுதியான நிச்சயிக்கப்பட்டது. மூன்றாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு பலிதமாகக்கூடிய அற்புதமான நாளுங்க. இன்றைய நாளில் நீங்கள் என்ன நினைச்சீங்களோ நினைத்தது நடக்கும், அதில் மாற்றமே இல்லைங்க. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சேமிப்பு கொஞ்சம் பேலன்ஸ் குறையும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழிலில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளுங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் இரண்டாம் இடத்திலே வாக்குஸ்தானத்தில் சந்திரன் பிரயாணத்தில் இருக்கும்போது உங்களுடைய வாக்கு பலிதமாகக்கூடிய நாளாகவும், இன்சொல் முகம் காட்டின் வன்சொல் ஓடும் என்பது பழமொழி. அது மாதிரி இன்றைய நாள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நினைத்தது வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நாளுங்க. இந்த நாளில் உங்களுடைய எதிரி கூட உங்களை பார்த்து அஞ்சக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் ஆகாய நீல நிறம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய மிக சிறந்த நாளுங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒன்றாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய ராசியிலேயே இருக்கும்போது சிறு தயக்கம், நடுக்கம், கலக்கம் இதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. ஆனாலும் இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கொடுக்கணும்னா நீங்கள் அருகில் உள்ள விநாயகர் பகவானை காலையிலேயே வழிபாடு செய்துவிட்டு வேலையை துவங்குனீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறப்பாக அமையும் என்பதில் எல்லளவும் மாற்றம் இருக்காது. ஆனால் விநாயகர் பகவானை மட்டும் கொஞ்சம் கண்டுக்கிட்டு போனீங்கன்னா எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு சால்வ் ஆகிடும். சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் வெண் மஞ்சள் நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழிலில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கடைசி நேரத்தில் மாற்றங்கள் நிகழலாம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுறுசுறுப்புக்கு இன்னைக்கு பஞ்சம் இருக்காதுங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் 12ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு குடும்பத்தாருடைய ஆதரவும் உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். அதனால் மனதுக்கு ஒரு இதமான சந்தோஷம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. இன்றைய நாளில் நீங்கள் நினைத்தது நடக்கிறதுக்கு அருகில் உள்ள அம்மன் வழிபாடு காலச்சிறந்ததுங்க. சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மன தெளிவு ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வேலையில் ஐக்கியமாயிடுவீங்க இன்னைக்கு. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கிறதுக்கான தன்மை இன்னைக்கு கிடைக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய புகழ், உங்களுடைய திறமை எல்லாமே புகழுக்கு கிடைக்கக்கூடிய, உங்களுடைய திறமைக்கு கிடைக்கக்கூடிய புகழ் தான் இன்னைக்கு. ஆமாங்க, உங்களுடைய திறமையை வெளிச்சத்துக்கு கொண்டாடுறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்குங்க. அதனால் மனசு உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய சாதனை உங்களுக்கே ஒரு பிரமிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 4. அதிர்ஷ்டமான நிறம் பழுப்பு நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இன்னைக்கு உங்களுடைய நாள் இருக்கும். பூர்வம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழிலில் நல்ல ஆதாயம் இருக்கும். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால அரிய பெற சாதனையை இன்னைக்கு நிகழ்த்துவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இன்றைய நாளில் நீங்கள் எது செய்ய முடியாது என்று நினைக்கிற காரியம் கூட இன்னைக்கு லேசாக முடிச்சிடுவீங்க. அதனால் உங்களுக்கு சாதனையின் உச்சத்தையே இன்னைக்கு தொடர்றது மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான இருக்கிறதுக்கு அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பண வருவாய் காத்திருக்கு. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேட்ட இடத்துல சில வரவுகள் வருவதற்கான வழி தெரியும். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 9ஆம் இடத்திலே சந்திர பகவான் வீற்றிருக்கிறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு உற்சாகம், புதிய தெம்பு கிடைத்த நாளாக இந்த நாள் இருக்குங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு மனதிலே ஒரு கலக்கம் விலகி சந்தோஷம் நிலவுவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. இன்றைய நாள் தென்மேற்கு திசை உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். 8ஆம் நம்பர் எண் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு புதிய வாய்ப்புகளால் ஆதாயம் ஏற்படும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கலகலப்பான நாளுங்க இன்னைக்கு. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால சந்திராஷ்டமம் என்ற சூழல் இருந்தாலும் இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் அப்படி ஒரு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தி விடாது இந்த சந்திராஷ்டமம் உங்களுக்கு. ஏன்னா வளர்பிறையை நோக்கி இருந்துகிட்டு இருக்கும்போது இந்த சந்திராஷ்டமம் உங்களுக்கு ஒரு நல்லது வித சந்திராஷ்டமாகவே இருக்கும். ஆனால் ஒரு முறைக்கு இரு முறை செய்வது மாதிரி இருக்கும் சில வேலைகளை, அவ்வளோதானே ஒழிஞ்சு இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், கொஞ்சம் வேலையில் கவனமாக எந்த செயல் செய்தாலும் அந்த கவனம் வேணுங்க. கவனக்குறைவு இருந்தால் அது வீணாக போயிடும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் அடைவதனால் நன்மை ஏற்படும். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும் உங்களுக்கு. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த நாள் உங்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் எந்த செயலாக இருந்தாலும் நீங்கள் இன்னைக்கு தொட்டு பாருங்க. தொட்டது இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மாபெரும் வெற்றியின் ரகசியம் உங்களுக்கு புரிய வரும். இந்த நாளில் உங்களுக்கு ஜெயம் ஜெயம் ஜெயங்க. 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய ராசியவே சந்திரன் பார்க்குறார். அதனால் உங்களுக்கு இரட்டிப்பு நன்மைகள் நடைபெற வேண்டிய அற்புதமான நாளுங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் புதிய முயற்சிகள் இன்னைக்கு எடுக்கலாம் நீங்கள். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வாதங்களை முன்வைக்க இன்னைக்கு நல்ல நாளுங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 6ஆம் இடத்துல சந்திர பகவானுக்கு மறைந்த அந்த காலத்தாலும் உங்களுக்கு மனசாந்தம் அடையக்கூடிய அற்புதமான நாளுங்க. சரி, போதும் என்ற மனமே பொன் செய்து மருந்து என்பது போல இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய முயற்சிக்கு கிடைத்த வெற்றியாக நினைத்து அப்பா இது நாச்சும் கிடைச்சதேன்னு ஒரு திருப்தி ஏற்படக்கூடிய அற்புதமான நாளுங்க. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டு. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில விஷயங்களில் உங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும், இல்லைன்னா விரயம் இருக்குங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்குங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் கடனில் ஒரு சிறு தொகையாவது இன்னைக்கு கட்டுறதுக்கான வாய்ப்பு உண்டு. கடன் நிவர்த்தி அடைவதற்கான முன்னேற்பாடுகள் செய்வதற்கான வாய்ப்பும் உண்டுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மனதிற்கு இனிய சம்பவங்கள் நடக்கிறதுக்கு இன்னைக்கு அச்சாரமாக இருக்கும். அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான நிற திசை தெற்கு. அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாருடைய வாதத்தையும் இன்னைக்கு ஈஸியாக சமாளிப்பீங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல லாபம் ஏற்படுங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மன குழம்பிய மனது தெளிவு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 4ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால தாய் தந்தையின் உடல் நிலையில் சிறு பின்னடைவு, ஒரு மருத்துவ செலவுக்காக ஒரு சிறு தொகை இன்னைக்கு செலவிடுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் பெரிய பாதிப்பு வராது, சிறு தொகை செலவு கணக்கில் வருங்க. அதனால் அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீல நிறங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய சிந்தனை உருவாகக்கூடிய, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாளுங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.